கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா மினிஹால் வளாகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை நாடாளுமன்ற தொகுதி india கூட்டணி திமுக வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex-எம்எல்ஏ அவர்கள் வரவேற்புரையில், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.அ.ரவி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் எம்எல்ஏ முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் சு. muthusamy அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு செய்தித்துறை தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள், india கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்று கருத்துரை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திமுக india கூட்டணியுடைய மாவட்ட கழக நிர்வாகிகள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, அசோக் கார்குட்டி, கல்பனா செந்தில், பொருளாளர் S M P Murugan, mayor Kalpana, மாவட்ட அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கார்த்திகேயன் அவர்கள் இப்பொழுது வரவேற்பு வரவேற்பு.
கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பி ஆர் நடராஜன் அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் வாக்கில் வித்தியாசத்தில் அண்ணன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த தேர்தலில் நம்முடைய தலைவரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாசிச வெறி பிடித்த பாஜக போட்டியிடுகின்ற இந்த தொகுதியில ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திகழக்கூடிய அதிமுக போட்டியிடுகின்ற இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய தலைவரின் வேண்டுகோளுக்கு இணங்க நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய அன்பிற்குரிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற அதிமுக பாஜகவுடைய வேட்பாளர்கள் கட்டுத்தொகை டெபாசிட் இழக்கின்ற வகையில லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி வாகை சூட வேண்டும். அதற்கு அடுத்தடுத்து திட்டமிட்டபடி களத்திலே நாம் பணியாற்றுவோம்.
இந்திய நாடே எதிர்பார்க்கும் ஒரு மகத்தான வெற்றியை தமிழ்நாட்டின் சிற்பி, தமிழ் இனத்தின் தலையெழுத்தை மாற்றி எழுதி இந்திய நாடே ஏன் உலக நாடுகள் கூட வியந்து பார்க்கும் ஒரு வளர்ச்சியை தமிழகத்துக்கு கொடுத்து, இந்த இனம் மட்டும் ஏன் தனியாக ஜொலிக்கிறது, இந்த நாடு மட்டும் ஏன் செழிக்கிறது, ஏன் இந்த தமிழ் மண் மட்டும் இந்திய அளவில் உலக அளவில் ஒரு தனித்துவம் மண்ணா தனித்துவம் மிக்க ஒரு மண்ணாக திகழ்கிறது என்று உலகமே எதிர் எடுத்து பார்க்கும் அளவுக்கு, ஆச்சரியத்தோடு பார்க்கும் அளவிற்கு ஒரு மகத்தான வளர்ச்சியை தமிழகத்துக்கு கொடுத்து தமிழகத்தின் சிற்பியாக, தமிழினத்தின் சிற்பியாக, வளர்ச்சியின் சிற்பியாக வாழ்ந்து இந்த இனத்தை தலைநிமிரச் செய்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி இந்திய திருநாடு இன்று ஒரு வழிகாட்டியாக பார்த்து கொண்டிருக்கும் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர், நம் குடும்ப தலைவர், தமிழினத்தை தலைநிமிரச் செய்த ஒரு மகத்தான மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழகத்தை இன்று நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றி அமைத்து கம்பீரமாக தமிழகத்தின் முதலமைச்சராக வீற்றிருக்கும் நம் குடும்பத் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த நல்லாட்சியில் தமிழகம் செழித்தோங்கும் இந்த நேரத்தில் பத்தாண்டு கால இருண்ட ஆட்சியை அகற்றி கோவிட் பெருந்தொற்று தாளத்தை எல்லாம் தாண்டி மீண்டும் தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அமர்த்தி இன்று தமிழகம் மட்டும் இல்லாமல், தமிழகம் மட்டும் வளராமல் ஒட்டுமொத்த இந்தியாவை வளர்த்து விடுந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் ஒரு குரோத் இன்ஜினாக திகழும் ஒரு மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருக்கும் நமது தலைவர் அவர்களின் மாபெரும் தலைமையில் INDIA கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக இங்கே களமிறக்கப்பட்டிருக்கும் ஆருயிர் சகோதரர் கணபதி ராஜகுமார் அவர்களின் அவர்களை மகத்தான ஒரு வெற்றியை, தமிழகமே வியந்து பார்க்கும் ஒரு வெற்றியை வழங்குவதற்காக இங்கே கூடியிருக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் அருமையா நமது எம்பி அவர்கள், இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அருமையா அவர்கள், எனது ஆருயிர் அண்ணன் அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள், அருமை அண்ணன் மாவட்ட திருப்பூர் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் உள்ளிட்ட மூத்த கழக முன்னோடிகள், இங்கே மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றி வணக்கங்களை தெரிவித்து, தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கி அவர்களை வணங்கினால் ஒட்டுமொத்த உடன்பிறப்பு கூட்டங்கள் அனைத்தையும் அனைவரையும் வணங்கியது போல் என்று நம்பி அவர்களையும் வணங்கி காலத்தின் கரு அருமை கருதி ஓரிரு கருத்துக்களை மட்டும் சொல்லி இங்கே விரைந்து விடைபெறுகிறேன். ஏன்னா நம்ம அமைச்சர் அவர்கள் பொள்ளாச்சி கூட்டத்துக்கு செல்ல வேண்டும். பெருந்தர்களாக மகளிர் இங்கே கூடியிருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் இந்த போரில், ஏன்னா இது தேர்தல் அல்ல, நாம் இன நம் இனத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு மிகப்பெரிய போர் என்றுதான் நாம் கருத வேண்டும்.
இருண்ட ஆட்சியில் இருந்து மீண்டு விட்டோம். ஆனால் ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு கங்கணம் கொட்டி கொண்டு சுத்தி கொண்டிருக்கும் இந்த சூழ்ச்சியாளர்களிடமிருந்து இந்தியாவை அடுத்து மீட்டெடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தமிழினத்திற்கு இன்று இருக்கிறது. அதன் தலைவராக, இந்த கூட்டணியின் தலைவராக இந்த முதலமைச்சர், நமது முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வர கொண்டு வந்திருக்கும் இந்த திட்டங்கள், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இப்படி பல பல திட்டங்களாக இருக்கட்டும், அனைத்து திட்டங்களுமே இன்று மற்ற மாநிலங்களும் ஒப்பிட்டு பார்க்கும் ஒரு அவர்கள் அதை மீண்டும் அவர்களது மண்ணில் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மற்ற முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர்களும் நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் மகத்தான ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார், கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கே நன்றாக தெரியும். கடந்த இரண்டரை மூன்று ஆண்டு காலமாக ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து குவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை கொண்டு வந்து குவித்திருக்கிறார். இதே இந்த கோவை மண்ணுக்கு வெகு விரைவில் மிக பிரம்மாண்டமாக இந்த கோவை விமான நிலைய விரிவாக்க திட்டம் உள்பட்ட மகத்தான புதிய திட்டங்களும் காத்திருக்கின்றன. தேர்தலுக்கு முன்னாடியே நிறைய திட்டங்கள் உண்டு. ஒரு சில திட்டங்களை அறிவிக்க வேண்டியது, அது இன்னும் ஒரு சில காரணங்களுக்காக தள்ளி போயிட்டு இருக்கு. ஒன்றிய அரசாங்கம் மாறியவுடன் நிச்சயமாக இன்னும் பல திட்டங்கள் இங்கே வந்து குவிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கோவைக்கு சாதாரணமாகவே மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி மிக்க ஒரு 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 பகுதி. ஆனால் இந்த பகுதிக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி, இன்னும் அடுத்த கட்ட கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி உள்ள இண்டஸ்ட்ரீஸ் வந்து குவிய வேண்டும். படித்த இளைஞர்கள் பல லட்சம் பேர் இருக்கும் இந்த பகுதியில் மிக பிரம்மாண்டமான அடுத்த கட்ட வளர்ச்சி வர வேண்டும் என்றால் அதற்கு திராவிட நாயகன் அவர்களின் இந்த திட்டங்கள் இங்கே இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். அதற்கான பணியில் தொழில்துறையும் சரி, ஒட்டுமொத்த தமிழக அரசாங்கமும் சரி, மிகப்பெரிய அளவில் அதை செய்து கொண்டு இருக்கிறோம். வெகு விரைவில் தேர்தல் முண்டு முடிந்தவுடன் மகத்தான பல அறிவிப்புகள் இருக்கு. ஏன் இந்த பகுதிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரும்போதே கூட பல புதிய திட்டங்களை அறிவிக்கலாம். அதையும் அப்ப திட்டங்களாக தேர்தல் காலம் என்று என்பதனால் அறிவிக்க முடியாது. அதனால ஒரு சூசகமாக அவர் நிச்சயமாக இங்கு அறிவிக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். மகத்தான வளர்ச்சி காத்திருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த பொறுத்தவரை ஒரு இனத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் என்று நான் சொல்லியிருக்கிறேன். மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்கும் பொழுது பல வேலைகளை செய்திருக்காங்க. அவர் போனாங்க, அப்பவே மக்கள் சொல்லிட்டாங்க, இங்க எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒரே கூட்டத்தை வந்து மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி அனுப்பிச்சு அனுப்பிச்சு அந்த வீடியோலாம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்று சமூக ஊடக ஊடகங்கள் பல சிறப்பாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு களப்பணியாளரும், ஒவ்வொரு போர் வீரனும், கள வீரனும் சமூக ஊடகங்களில் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு துணை கொடுக்க வேண்டும். எல்லோரும் நிச்சயமாக சமூக ஊடகங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் எல்லோரும் வந்து சேர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நான் இங்க வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவங்க கட்சியை வளர்த்து, நம்மெல்லாம் வீடு வீடா போய் திண்ணை பிரச்சாரம் செஞ்சு கட்சியை வளர்ப்போம். எதிரணி அப்படி கிடையாது. வெறும் வாட்ஸ்அப்பு, வெறும் ஃபேஸ்புக்கு, அங்கேயும் போய் கட்சியை வளர்க்கல. ஆனா வளர்க்கிற மாதிரி வளர்ந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அதை முறியடிப்பது மிக முக்கியம். நம்ம ஆளுக்கே என்ன பிரச்சனைனா, ஒருவேளை அவன் வளர்ந்துட்டானோ அப்படின்னு, ஒரு மண்ணும் கிடையாது. எதிர் எதிர்வரும் தேர்தலில் பல லட்சம் வாக்குகளில் மிகப்பெரிய அளவு வாக்குகள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய அளவில் நமது அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது, எதிரணியர் மண்ணை கவ்வும் பொழுது எது உண்மை என்று நிச்சயமாக தெரியும். தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாம. அதனால சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது. மகத்தான வெற்றி இந்த கோவைக்கு காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான கூட்டத்துடைய தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்கள் மற்றும் நம்முடைய கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் நாம் எல்லோரும் பணியை துவக்குவதற்காக ஒரு கூட்டமாக போடப்பட்டது. நான் கூட வரும்பொழுது நினைத்தேன், ஒரு இருபது முப்பது பேர் இருப்பார்கள் என்று கருதி நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து உங்களை எல்லாம் பார்த்த பின்னாலே வெற்றி என்பது அது இப்பொழுதே முடிவு செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றியது. எங்களை கூட உள்ளே வந்த பின்னாலே மேடைக்கு அருகிலே போங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே பார்த்தால் அவ்வளவு கூட்டம். நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்த தலைவர்கள் அங்கே இருந்தார்கள். எனவே அவர்களை எல்லாம் இறங்கி பார்த்துவிட்டு பேசிவிட்டு இங்கே நாங்கள் மேடைக்கு வந்த பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இந்த கூட்டத்தின் வாயிலாக கிடைத்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் முதலிலே நன்றி சொல்ல விரும்புவது கூட்டணி கட்சியினுடைய சார்பாக அண்ணன் நடராஜன் அவர்கள் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள்.
பல்வேறு கட்சிகளுடைய விருப்பம் இங்கே போட்டியிட வேண்டும் என்று இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கு இங்கே வாய்ப்பை கொடுத்திருக்கிற, அந்த ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய தளபதி அவர்கள், அவர் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த மக்களுடைய உணர்வை மதிக்கக்கூடியதாக, அதை கவனிக்கக்கூடியதாக, அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவேதான் இந்த கோயம்புத்தூர் என்பது மிக முக்கியமான ஒரு நகரம். எனவே இந்த தொகுதி மிகவும் கவனிக்கப்படுகிற ஒரு தொகுதி. எனவே இந்த தொகுதியிலே மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. இங்கே வந்த பொழுது கூட கணபதி ராஜ்குமார் அவர்களை அறிமுகம் செய்வதற்காக அவரை கும்பிடு போடுவதோடு நிறுத்தி விடுவார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் கையை பிடித்து உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தலைக்கு மேலே உயர்த்துங்கள் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு பக்கத்தில் இருப்பது யார்? ராஜா. நான் எப்படி அவர் தலைக்கு மேலே உயர்த்த முடியும்? ஆனால் எனக்கு அப்பொழுது ஒன்று தோன்றியது. அந்த உயரத்திற்கு நம்முடைய கோவை பாராளுமன்றத்துடைய வெற்றி இருக்கும் என்பதை மட்டும் என்னால் அப்பொழுது உணர முடிந்தது. எனவே உங்களை பார்க்கிற பொழுது வேறு ஒன்றுமே எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இருந்தாலும் கூட உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்வது, இங்கே கூட அவர் பேசுகிற பொழுது சொன்னார்கள், சகோதரிகள் நிறைய பேர் வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொரு குழுவாக அமைத்து, நாம் ஏற்கனவே ஒவ்வொரு பூத்திலேயும் குழுவை அமைத்து வைத்திருக்கிறோம். எனவே அந்த குழு முழுமையாக பொதுமக்களை வீடு வீடாக சந்திப்பதுதான் நமக்கு மிக மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தரும் என்று நான் நம்புகிறேன். காரணம், எத்தனையோ தேர்தல்களை நாங்கள் சந்தித்த பொழுது கூட்டங்கள் நடத்துவதிலே அது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கலாமே ஒழிய, அதிலே கிடைக்கிற வெற்றியை விட ஒரு ரோடிலே ஒரு ஐநூறு பேரை அழைத்துக் கொண்டு ட்ரம்ஸ் அடித்துக் கொண்டு நாம் சின்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பதை விட ஒரு வீட்டிலே போய் ஒரு ஐந்து நிமிடம் அவர்களோடு பேசி தினம்தோறும் அவர்களை சந்தித்து அந்த வாக்குகளை சேகரிப்பது என்பதுதான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நடைமுறையிலே நாம் பார்த்திருக்கிறோம். எனவே அந்த வகையிலே நாம் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூரை பற்றி சொல்லுகிற பொழுது, நான் இங்கே பேசுகிற பொழுது பாலாஜி அவர்களை பற்றி சொன்னார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் நிறைய பணிகளை செய்தார். இதே வேலையாக அவர் செய்து கொண்டிருந்தார்.
இன்றைக்கும் அவர் கோயம்புத்தூரை பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அது தொடர்ந்து அந்த பணிகள் நம்முடைய நிர்வாகிகளால் செய்யப்பட்டது. எனவேதான் நடந்து முடிந்த நிகழ்ச்சிகள் பலவற்றை பார்த்தால் நம்முடைய தளபதி அவர்கள் வந்த பொழுதும் சரி, உதயநிதி அவர்கள் வந்த பொழுதும் சரி, மிகப்பெரிய வெற்றியான நிகழ்ச்சியாக ஒவ்வொன்றும் நடந்தது என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு கோயம்புத்தூர்ல உள்ளே யாரும் நுழைந்து விடக்கூடாது. இப்பொழுது அண்ணாமலை என்று அறிவித்திருக்கிறார்கள். அண்ணாமலை நிச்சயமாக உங்களை மீறி எதையும் கோவை பார்லிமெண்டிலே செய்துவிட முடியாது என்பதை நான் நிச்சயமாக உணர்ந்திருக்கிறோம். நான் கூட நினைத்தேன், இங்கே ராஜா அவர்கள் இருக்கிறார்கள், செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் இருக்கிறார், நானும் அவரும் இப்பொழுது பொள்ளாச்சிக்கு போக வேண்டும், நாங்கள் அடிக்கடி வரவேண்டி இருக்குமோ என்று கருதினேன். ஆனால் இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்துவிட்டு நிச்சயமாக நீங்கள் கோவையை சார்ந்தவர்களே அத்தனை பணியும் செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே நிம்மதியாக மற்ற தொகுதியுடைய வேலையை பார்ப்பதற்கு இந்த கூட்டம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொள்ளாச்சி வந்திருந்தார். அந்த பொள்ளாச்சியிலே கூடிய கூட்டம், அவர் காட்டிய ஆர்வம், அவர்கள் தளபதி அவர்கள் பேசிய துவக்கிய பின்னாலே அந்த ஆர்வம் மிகுதியின் காரணமாக, மக்கள் காட்டிய அந்த வேகத்தின் காரணமாக பல கருத்துக்களை அங்கே அவர்கள் வெளியிட்டார்கள். இது நம்முடைய எதிரிக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கே கூட சொன்னார்கள், மோடியினுடைய கண்ணிலே பார்த்தால் பயம் தெரிகிறது என்று சொன்னார்கள். மொத்தத்திலே அவர்களுக்கு பயம் இருக்கிற காரணத்தால் தான் நம்ம ஊரை சுற்றியே அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இங்கே ஒவ்வொரு கூட்டத்தையும் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனை ஆயிரம் கூட்டங்கள் நடத்தினாலும் நிச்சயமாக நாம் தான் மிகப்பெரிய வெற்றியை நாற்பது தொகுதியிலேயும் பெறுவோம் என்ற சூழ்நிலை பல இடங்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது, பல திட்டங்கள், நான் நம்முடைய ஆட்சியை பாராட்டுவதற்கோ தளபதியை பாராட்டுவதற்கோ நான் பேசவில்லை. நிறைய திட்டங்கள் வேற எந்த மாநிலத்திலேயும் இல்லாத திட்டம் தமிழ்நாட்டிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு. எனவே அந்த திட்டங்களை நாம் ஒரு மைக்கிலே சொல்லுவதை விட நேரடியாக அந்த மக்களை சந்தித்து சொல்லுகிற பொழுது அதை நிச்சயமாக அவர்கள் பெரிய அளவிலே உணர்கிறார்கள்.
எனவே அதை தாய்மார்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு, வீடு வீடாக நாம் போய் வாக்காளர்களை சந்திக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே ஒரு இடத்திற்கு நாம் போகிறோம் என்று சொன்னால் அந்த வாக்கு நமக்கு வராது என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டால் ஐந்து முறை வேண்டுமானாலும் அவர்களை சந்தித்து திமுகவுக்கு தான் போட வேண்டும், உதயசூரியனுக்கு தான் போட வேண்டும் என்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துகிற ஒரு சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தளபதி அவருடைய பொதுக்கூட்டம், பிரச்சாரத்திற்காக வருகிற பொதுக்கூட்டம், அந்த கூட்டம் பொள்ளாச்சி தொகுதிக்கும் கோவை நம்முடைய தொகுதிக்கும் இரண்டுக்கும் சேர்த்து கோவை மாநகரத்திலே ஒரு இடத்திலே நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்படுகிறது. விரைவாக அந்த இடம் முடிவு செய்து உங்களுக்கு சொல்லப்படும். பொள்ளாச்சியிலே மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடந்துவிட்ட காரணத்தால் அதை பக்கத்திலே இருக்கிற மாநகரத்திற்கு அவர்கள் வருவதற்கான ஏற்பாடு செய்து இங்கே நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அநேகமாக பதிமூன்றாம் தேதி அந்த கூட்டம் நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அன்றைக்கு மாபெரும் கூட்டமாக நாம், ஏனென்றால் பனிரெண்டு தொகுதி சட்டமன்ற தொகுதியை சேர்த்து அந்த கூட்டத்தை நடத்துகிறோம். எனவே அந்த கூட்டம் மாபெரும் கூட்டமாக நடக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக உங்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, தளபதி அவர்கள் இங்கே ராஜா அவர்கள் சொன்னதைப் போல பல திட்டங்கள் அவர் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. நான் உதாரணத்திற்கு ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். பொள்ளாச்சியில அந்த கூட்டம் நடந்த பொழுது பல அறிவிப்புகளை வெளியிட்டார். கோவை மாவட்டத்திற்காக வெளியிட்டார், ஈரோடு மாவட்டத்திற்காக வெளியிட்டார், திருப்பூர் நீலகிரி மாவட்டங்களுக்காக வெளியிட்டார். அப்படி அந்த திட்டங்களை சொல்லுகிற பொழுது விவசாயிகள் பொள்ளாச்சியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதற்கு தனியான நிவாரணத்தை அவர் சொன்னார். அங்கே ஒரு நீதிமன்றம் கட்டப்படுகிறது, கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எதுவும் செய்யவில்லை. அதற்கு ஒரு பதினைந்து கோடி ரூபாய் கூடுதலாக தேவைப்படுகிறது. நான் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தேன். அந்த கடிதம் முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. அங்கே அந்த அறிவிப்பு வரும் என்று நான் எதிர்பார்த்தேன். அந்த அறிவிப்பு வரவில்லை. எனக்கு அப்பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன் அதை அறிவிக்கவில்லை, கடிதம் தலைவருக்கு அனுப்பியிருந்தோமே என்று நான் கருதி கொண்டு நான் அதுக்கு பின்னாடி ஒன்றும் பேசலை. காரில் அதற்கு பின்னால் புறப்பட்டு விமான நிலையத்திற்காக வருகிற பொழுது கொஞ்சம் தூரத்தில் அவரே அவரே பேசினார். அந்த பொள்ளாச்சி நீதிமன்றத்திற்கு பதினைந்து கோடி ரூபாய் கூடுதலாக வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருந்தீர்களே, அதை நான் அறிவிக்கவில்லை என்று நீங்கள் கருதுகிறீர்களா? எனக்கு தெரிகிறது, உங்களை பார்த்த உடனே எனக்கு தெரிந்தது. காரணம், அந்த கோப்பு சுற்றனுப்பப்பட்டிருக்கிறது. அநேகமாக நாளை தினம் அல்லது நாளை மறுதினம் எனக்கு வரும். நான் கையெழுத்து போட்ட பின்னாலே அதற்கான அறிவிப்பை செய்கிறேன் என்று சொன்னார். அதே போல சென்னைக்கு சென்றார், அந்த கோப்பை வாங்கினார். அதற்கு பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கி அறிவிப்பு செய்து அதற்கான ஜீவோவை எங்களுக்கு அனுப்பி வைத்தார்.
இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு முதலமைச்சர் அளவிலே இருக்கிற அவர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை, எங்கோ ஒரு மூலையிலே இருக்கிற வேலையை பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலை நிச்சயமாக எந்த காலத்திலேயும் இருந்ததில்லை. ஆனால் அவர் நான் சொல்லி இருந்ததை ஞாபகம் வைத்துக் கொண்டு அங்கே அறிவிக்க முடியவில்லை. காரணம், அந்த உத்தரவு போடாமல் அறிவிப்பது சரியாக இருக்காது என்று கருதி அதற்கு பின்னாலே உத்தரவை போட்டு எனக்கு அதை அனுப்பி வைத்திருந்தார் என்பதை நான் சொல்லுகிற பொழுது எவ்வளவு தூரம் நம்மை அவர் ஒவ்வொன்றையும் கவனித்து செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை சட்டமன்றத்திலே நமக்கு ஒரு சின்ன பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் கூட அதற்கு பின்னாலே அரசு அமைந்த பின்னாலே நம்முடைய தளபதி அவர்கள் வந்த முதல் நிகழ்ச்சி என்பது கோவை மாவட்டம் தான் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர் சொன்னார், வாக்களிக்காமல் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் முதலிலே வேலை செய்ய வேண்டும் என்று கருதுகிறேன். எனவே ஒதுக்கி வைப்போம் என்று யாரும் கற்பனை கூட செய்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு இந்திய கூட்டணியுடைய தலைமையை இங்கே தமிழ்நாட்டிலே முன்னெடுத்து செல்லுகிறார். மத்தியிலே நமக்கு கண்டிப்பாக நம்முடைய கூட்டணியுடைய அரசாங்கம் அமைந்தால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய முன்னேற்றமான திட்டங்களை நாம் சுலபமாக பெற முடியும். அதைத்தான் ராஜா அவர்கள் இங்கே சொன்னார்கள். அவருடைய துறையிலே நிறைய செய்து கொண்டிருக்கிறார். அதே போல செய்தித்துறை அமைச்சர் அவருடைய துறையிலே பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலேயும் தளபதி அவர்கள் ஆய்வு செய்து செய்து பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அத்துணையும் உங்களுக்கு தெரியும். மகளிர் பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்வது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். மலைப்பகுதியிலே இருக்கிற ஹில் ஏரியாவிலே இருக்கிற பேருந்துகளிலே பெண்கள் பயணம் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு கட்டணம் அங்கே இருந்தது. அங்கே நகர பேருந்து இல்லை. இந்த செய்தி அவருக்கு போன உடனேயே அதற்கான ஒரு தனி உத்தரவை போட்டு அங்கே இருக்கிற பேருந்துகளிலே பெண்கள் இலவசமாக, இலவசம் சொன்னா அதுக்கு ஒரு கட்டண பிரச்சனை வருது எங்களுக்கு. எனவே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்வதற்கான நடவடிக்கையை அவர் எடுத்துக் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதையெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்துங்கள். குழந்தைகளுக்கு காலையிலே உணவு திட்டம், இதெல்லாம் எந்த மாநிலத்தில் இருக்கிறது? எங்கேயும் கிடையாது. எனவே இதை கொண்டு போய் சேர்த்துங்கள். மிகப்பெரிய வெற்றியை அநேகமாக எல்லாம் மேற்கு மண்டலம் மேற்கு மண்டலம் கொஞ்சம் சந்தேகம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இந்த கூட்டத்தை வந்து பார்த்தால் அநேகமாக தமிழ்நாட்டிலேயே நம்முடைய மண்டலம் தான் முதல் வெற்றியாக, மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். குறிப்பாக சகோதரிகள், நீங்கள் ஒவ்வொரு குழுவாக அமைத்துக் கொண்டு ஒவ்வொரு வீடாக சென்று தாய்மார்களை நீங்கள் நம் பக்கம் முழுமையாக ஏற்கனவே இருக்கிறார்கள். எனவே அதை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கேட்டு இவர் அருமையான இங்கே பேசியவர்கள் அத்தனை பேரும் மிக சுருக்கமாக ஆனால் ஆணித்தரமாக பேசினார்கள். நம்பிக்கை ஊட்டுகிற பேச்சாக அமைந்திருந்தது. அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.